ஹாய், இன்றைக்கி வந்து எங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புளியோதரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து சாதம், பச்சரிசி சாதம் தான் வடித்து அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் உதிரு உதிராக இது பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன் நான். இது இப்போ சூடாக தான் இருக்குது, ஆறட்டும். அதுக்கு இடையில வந்து வறுத்து அரைக்கிற சாமான்லாம் நம்ம வறுத்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு தனியாக சேர்த்துக்குவோம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 1/4 கப்பு அளவு தனியாக, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு, கருப்பு எள்ளு. இதுக்கு கருப்பு எள்ளு தான் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு. இது அரை டீஸ்பூன் அளவு, அதான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இது எல்லாம் நல்லா செவக்க வறுக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, ஆனால் வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவக்க வறுத்துருச்சு, வறுத்தாச்சு. நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை, ஓரளவு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போ இந்த புளிக்காய்ச்சல் ப்ளஸ் மிளகாயை நம்ம வறுத்து தனியாக பவுட்ரு பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கும் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்து விட்டுக்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் இருக்கும் இது. இப்போ இந்த மிளகா வத்தலை இதில் நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். இதை நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இதையும் தனியாக பவுட்ரு பண்ண போகிறோம். இப்போ நல்லா செவந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். அதை நம்ம இந்த புளியோதரைக்கு என்னென்னலாம் தாளிப்போமோ அதை தாளித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஏன்னா லாஸ்ட் இல்லைன்னா அது எல்லாமே ஊறி போய் ரொம்ப ஒரு மாதிரி நமத்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரியும் செய்யலாம், ஊறி ஊறி டேஸ்ட்டு அது ஒரு விதம். இந்த வறுத்தது இதெல்லாம் தனியாக பவுட்ரு பண்ணி சேர்க்கறது, லாஸ்ட்டாக சேர்க்கறது புளியில். அதுக்கப்புறம் வந்து அந்த தாளிச்சதையும் கடைசியில் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்புறம் புளியோதரை கிளறது வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டு. அதுதான் எங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புளியோதரை இது. வாங்க அதை செஞ்சிடலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், 1 1.5. அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக தான் எடுத்து வச்சுக்க போகிறோம். கடைசியில் தான் புளிக்காய்ச்சலோட கலக்க போகிறோம். இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நம்ம கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கடுகு வடிச்செடுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இது லாஸ்ட்டாக புளி காய்ச்சல் ரெடி ஆனதுக்கப்புறம் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வதக்கிறதுக்காக எண்ணெயை கொஞ்சம் இதில் எடுத்து வச்சு இந்த எண்ணெயை இப்போ மிச்ச எண்ணெயை இதில் சேர்த்துடலாம். புளி காய்ச்சல் பண்ண போகிறோம்ல இதில். இது வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் விடலை, நிறைய எண்ணெய் இருந்தது. வறுக்கும்போது வந்து இதை கடுகு உளுந்து பருப்பு வறுக்கும்போது டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். முதல் தடவை விட்ட எண்ணெய் தான் இது. புளி கரைசல் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பெரிய புளி, நல்லா பெருசு. நான் இது வந்து புளி காய்ச்சல் ஒரு தடவையோட காலி பண்ண போகிறதில்ல, ஒரு 5-6 தடவைக்கு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம கெடாமல் இருக்கும், ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெளியிலே வச்சுக்கலாம். நிறைய எண்ணெய் விட்டு பண்ணுறதுனால கெடவே கிடையாது. ப்ரிசர்வேட்டிவ் புளி ஒரு ப்ரிசர்வேட்டிவ், எண்ணெய் உப்பு இது மூணு இருக்கிறதுனால கெடாது. அதனால நான் நிறைய பண்ணுறதுனால புளி நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் சொல்ல போனால் ஒரு குட்டி கொய்யாப்பழ சைஸுக்கு புளி திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. இந்த புளி கரைச்ச இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா கொதி வரட்டும். நீட்டாக இருக்கும் நமக்கு, அதான் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த தனியா, வெந்தயம், எள், மிளகு இதெல்லாம் வறுத்து வச்சோம்னா இதை ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் கோர்ஸாக. ஜார் வந்து கண்டிப்பாக ட்ரையாக இருக்கணும், சுத்தமாகவும் இருக்கணும், ட்ரையாகவும் இருக்கணும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இது வருது. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். காட்டுறேன், கிட்டத்தில் வந்து காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும்.
இதுதான் புளியோதரை பவுடர் கரெக்டாக.
இப்போ இந்த மிளகாயை வந்து இதில் போட்டு இதையும் பவுடர் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே தனித்தனியாக தான் பவுடர் பண்ணணும். மதுரை மீனாட்சி இது வந்து ஸ்பெஷல் தான் எப்போவுமே. இது நம்ம இந்த புளிக்காய்ச்சலை வந்து தனியாக இது எதையும் தாளிப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இதில் எதுவுமே சேர்க்காம வெறும் புளியை கொதிக்க வைக்கிறதுனால இது அடிபிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கனமான பாத்திரமாக வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும். சுவாமி இதுக்குன்னே நல்லா தனி பாத்திரம் வச்சுக்கோங்க. சாமி நைவேத்தியத்துக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆகிடுச்சு பாருங்க.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வறுத்த பொடியெல்லாம் சேர்த்துடலாம். இந்த பொடியை சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் இதையும் சேர்த்துடலாம். வறுத்த மிளகா பொடி அதையும் சேர்த்துடலாம். இந்த அதையும் சேர்த்தாச்சு.
ம்.
எண்ணெய் இருக்கிற இடமே தெரில பாரு.
ம்.
இப்போ வந்து புளிக்காய்ச்சல் வாசனை வந்துடுதா?
சூப்பர்.
இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயம் சேர்த்துடலாம்.
பெருங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா வாசனையாக இருக்குது.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். சப்போஸ் எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி இதில் விட்டுருங்க. இது வந்து இப்போ ஒரே நாளில் காலியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நம்ம சாதத்தில் வந்து எண்ணெய் ஏற்கனவே விட்டு தான் இது பண்ணி வச்சுருக்கோம். அதில் இதை பிசைஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு இது வச்சு சாப்பிட்றதா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ண போகிறவான்னா இன்னும் இதில் என்ன வேணும் அதை பார்த்து விட்டுக்கோங்க. நான் நிறைய ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதானமாக தான் விட்டேன். அழகாக இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுது. நல்லா சூடாக இருக்குது எண்ணெய். அதாவது புளியோதரையை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கூட இருக்கிறது தப்பே இல்லை, அப்போ தான் கெடாமல் இருக்கும். ஒரு 1/4 கப் அளவு நான் எண்ணெய் விட்டுறேன். ஆனால் அதுவே இது பயங்கரமாக எல்லாம் செக் பண்ணிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் விட்டதே ஜோடே தெரியல. ஃபைனலாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த நான் ஆற வச்சிட்டோன்னா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாதத்தில் நம்ம கிளறிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதுலேருந்து
அம்மா, இதுக்கு எவ்வளோ டைமிங் ஆக்சுவலாக இது கரெக்டாக ஆயிடுச்சுங்கிறதுக்கு?
ஒரு 20 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ளே வறுத்து அரைச்சி, இது புளி கொதிக்கிறது தான் ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு.
டோட்டலாக?
மற்றதெல்லாம் வறுத்து அரைச்சி கலக்கிறது தான்.
ஓகே.
இதை நல்லா கிளறிடலாம். இது பச்சரிசி கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இதில் வறுத்த, அதாவது எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் வறுத்த நிலக்கடலை இதில் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. கண்டிப்பாக இதை சேருங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட்டு என்னை இழுக்குது வாசனை அப்படியே பயங்கரமாக. சங்கரி டேஸ்ட் பண்ணி பாருடா.
ம்.
நம்ம மீனாட்சி அம்மா புளியோதரை பிரசாதம் சாப்பிட்டு பாரு. வசதி போட்டுக்கோ. சுடாது சுடாது ரொம்ப.
எக்ஸாக்ட் கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு இப்போ வந்து அந்த பாட்டு ஞாபகம் வருது. மலையத்வஜன் மாதவமே காஞ்சன மாலை புதல்வி மகாராகினி அலைமகள் கலைமகள் பணிகிறவாணி அமுதனைய கினிய முத்தமிழை வளர்த்த தேவி நீயே துணை தென்மதுரை வாழ்மீனலோச்சனி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
பாய் பாய்.